அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோவானது புதிய வயது வந்தோர் கல்வி திட்டம். இது தற்பொழுது தமிழக பள்ளி கல்வித்துறை மூலம் கொண்டு வரப்பட்டுள்ள புதிய கல்விக் கொள்கை ஆகும். இதில் கற்போம் எழுதுவோம் என்ற ஒரு திட்டம் 2020-21 ஆண்டு புதிதாக உருவாக்கப்பட்டுள்ளது. அதற்கான அரசு வழிகாட்டு நெறிமுறைகளும் தற்பொழுது கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் மற்றும் அதற்குரிய படிவங்கள் அனைத்தையும் இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். புதிய வயது வந்தோர் கல்வி திட்டம். புதிய வயது வந்தோர் கல்வி திட்டம் அப்படின்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழகத்தில் 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பை அடிப்படையாக கொண்டு 15 வயதிற்கு மேற்பட்ட முற்றிலும் எழுதவும் படிக்கவும் தெரியாத கல்லோருக்கு அடிப்படை எழுத்தறிவை வழங்கிடும் நோக்கில் தமிழ்நாடு எழுத்தறிவு முனைப்பு ஆணையத்தின் கீழ் பள்ளிசாரா மற்றும் வயது வந்தோர் கல்வி இயக்கத்தின் மூலம் கற்போம் எழுதுவோம் இயக்கம் என்கிற புதிய வயது வந்தோர் கல்வி திட்டம் அனைத்து மாவட்டங்களிலும் செயல்பட உள்ளது. அதாவது 15 வயதிற்கு மேற்பட்ட முற்றிலும் எழுதவும் படிக்கவும் தெரியாதவர்களுக்கு கல்வி அறிவை புகட்டும் நோக்கில் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. வழிகாட்டு நெறிமுறைகள். வழிகாட்டு நெறிமுறையில் முதலில் கூறப்பட்டுள்ளது என்னவென்றால், கல்லோரின் விவரங்களை சேகரித்தல். அதாவது படிக்காதவங்க யார் யார், இந்த 15 வயதிற்கு மேற்பட்ட படிக்காதவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள், அவர்களுடைய விவரங்களை சேகரித்தல் அப்படிங்கிற தலைப்பின் கீழ் விவரங்களை சேகரிக்க ஆணையிடப்பட்டுள்ளது. கற்போர் கல்வியறிவு மையங்கள் அமைத்தல். அந்த கற்போருக்கான கல்வி மையங்கள் எங்கெங்கே அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான வழிகாட்டு நெறிமுறைகள் கூறப்பட்டுள்ளது. தன்னார்வலர்களை கண்டறிதல். தன்னார்வலர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வாலண்டியர்ஸ். இவங்க யார் அப்படின்னா இந்த கற்போருக்கு கல்வி அறிவு புகட்டுபவர்கள், இவர்களுக்கு சொல்லித் தருபவர்கள். அவங்கள எப்படி கண்டறியணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கற்போர் கல்வியறிவு மையங்களின் செயல்பாடுகள். கற்போர் கல்வியறிவு மையத்தில் எந்தெந்த செயல்பாடுகள் நடைபெறணும், அந்த செயல்பாடுகள் எந்த மாதிரியான வழிகாட்டு முறைகளில் பின்பற்றி செயல்படணும்னு சொல்லிட்டு இதில் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து ஐந்தாவது, மையங்களுக்கு கட்டகங்கள் மற்றும் இதர பொருட்கள் வழங்குதல். அந்த மையங்களுக்கு தேவையான கட்டகங்கள் அப்படின்னா புத்தகங்கள், அந்த புத்தகங்கள் என்னென்ன புத்தகங்கள் வழங்கணும், அதே மாதிரி அந்த மையத்திற்கு என்னென்ன பொருட்கள் தேவை எல்லாமே இதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க.
கற்பித்தல் மற்றும் கற்றல் பொருட்கள். கற்பித்தல் மற்றும் கற்றல் பொருட்கள், அவங்க வந்து எந்தெந்த மாதிரியான கற்பித்தல் மற்றும் கற்றல் பொருட்களை வந்து பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து கால அட்டவணை, அதாவது எந்தெந்த கால அளவில் வந்து இந்த கற்போருக்கு வந்து கல்வி அறிவு சொல்லித்தரணும்னு சொல்லிட்டு இதில் அந்த கால அட்டவணை அப்படிங்கிற தலைப்பின் கீழே சொல்லியிருக்கிறாங்க. கல்லாதோரின் விவரங்களை சேகரித்தல். ஒவ்வொரு கிராமங்கள் வார்டு அளவில் ஒவ்வொரு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் அங்கன்வாடி மையங்களில் ஏற்கனவே பராமரிக்கப்படுகின்ற குடும்ப விவரம் சர்வே பதிவேட்டில் கல்வி நிலை என்கிற பகுதியில் உள்ள 15 வயதுக்கு மேற்பட்ட கல்லோரின் விவரங்களை அருகே உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களின் உதவியுடன் பெறுதல். அதாவது இந்த கல்லோரோரை வந்து எப்படிலாம் நம்ம வந்து கண்டறியணும்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த அங்கன்வாடி மையத்தில் இருக்கக்கூடிய பதிவேடுகள், அதே மாதிரி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருக்கக்கூடிய பதிவேடுகள், அதே போல் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலம் தொடர்புடைய பதிவேடுகள், 100 நாள் வேலை திட்டத்தில் பின்பற்றப்படும் பதிவேடுகள், அதே போன்று பள்ளி கல்லூரி மாணவர்களின் உதவியுடன் கல்லோருடைய விவரங்களை சேகரிக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு பள்ளியிலும் பின்பற்றப்படுகின்ற நாட்டு நல திட்ட பணி மாணவர்கள், சாரண சாரணியர், தேசிய மாணவர் படை மாணவர்கள் அவர்களுடைய உதவியோட இந்த கல்லோருடைய விவரங்களை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம சேகரிக்கணும். கற்போர் கல்வியறிவு மையங்கள். இந்த கற்போர் கல்வியறிவு மையங்கள் வந்து எங்கெங்கெல்லாம் செயல்படணும் அப்படின்னா, அனைத்து அரசு, அரசு உதவி பெறும் தொடக்கம் மற்றும் நடுநிலை பள்ளிகள், அதாவது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தொடக்கம் மற்றும் நடுநிலை பள்ளிகள் அனைத்திலும் இந்த மையங்கள் செயல்பட உள்ளது. எனவே அனைத்து அரசு, அரசு உதவி பெறும் தொடக்கம் மற்றும் நடுநிலை பள்ளிகள் அனைத்துமே இந்த கற்போர் கல்வியறிவு மையங்களாக செயல்பட உள்ளது. ஒவ்வொரு கற்றல் மையத்திலும் குறைந்தபட்சம் 10 மற்றும் அதற்கு அதிகமான எண்ணிக்கையில் கல்லோருக்கு அடிப்படை, அதாவது ஒவ்வொரு மையத்தில் வந்து 10 பேர்த்துக்கு குறையாமலும் 10 பேர்த்துக்கு மேலும் இந்த கற்போர் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்த புள்ளி விவரங்கள் வந்து சேகரிக்கப்படுகிறது. அதே மாதிரி அனைத்து வகையான கற்போர் கல்வி மையங்களும் 23 மைய கற்பித்தல் செயல்பாடுகளுக்கு தன்னார்வலர்களை கண்டறித்தல். இப்போ எப்படி நம்ம பள்ளி மேலாண்மை குழு மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் மூலம் இந்த தன்னார்வலர்களை வந்து கண்டறிஞ்சு அவங்கள வந்து நியமிக்கணும். அந்த பள்ளி அந்த மையத்திற்கு தேவையான தன்னார்வலர்களை வந்து யார் நியமிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா SMC மற்றும் PTA அமைப்பு மூலம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து இந்த தன்னார்வலர்கள் வந்து குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். 10ஆம் வகுப்பு என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா பாஸ் ஆகிருக்கணும். அதே மாதிரி வயது வந்தோர் கல்வி திட்டத்தில் ஏற்கனவே பணிபுரிந்த அனுபவம் உள்ளவர்களாகவும் இருக்கலாம், அல்லது ஓய்வு பெற்ற ஆசிரியர்களாகவும் இருக்கலாம். இவங்களெல்லாம் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா தன்னார்வலர்களாக நம்ம நியமிச்சிருக்கலாம். அதே மாதிரி இந்த தன்னார்வலர்களாக நியமிக்கும் முன்பு பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். பெண்கள் வந்து தன்னார்வலர்களாக வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பள்ளி கல்லூரி மாணவர்கள், நாட்டு நலத்திட்ட மாணவர்கள், அவங்கள கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா தன்னார்வலர்களாக நியமிச்சுக்கலாம். அதே போன்று இந்த தன்னார்வலர்களுக்கு வந்து மதிப்பூதியம் வந்து எதுவுமே கிடையாது. இவங்களுக்கு வந்து சம்பளம் வந்து எதுவுமே வந்து கொடுக்கப்படாது அப்படின்னு சொல்லி தன்னார்வலர்களுக்கு வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மூலம் சிறப்பாக செயல்படும் தன்னார்வலர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் விருதுகள் வழங்கப்பட உள்ளது. இது வந்து அந்த தன்னார்வலர்களுக்கு ஒரு உந்துதலாக அமைய வாய்ப்புகள் இருக்குன்னா. நாலாவது கற்போர் கல்வியறிவு மையங்களின் செயல்பாடுகள். இந்த கற்போர் கல்வி மையங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு அப்படின்னா, ஒரு கல்வியாண்டில் 4 மாதங்களுக்கு ஒரு கட்டம் வீதம் 3 கட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதாவது 4 மாதத்துக்கு ஒரு கோர்ஸ், ஒரு மையம் செயல்படும். அதுக்கு அடுத்து வந்து அடுத்த மாணவர்களுக்கான மையங்களாக செயல்படும். முதல் கட்டம் வந்து மே டு ஆகஸ்ட் மாதம், இரண்டாவது கட்டம் செப்டம்பர் டு டிசம்பர், மூன்றாவது கட்டம் ஜனவரி டு ஏப்ரல். முதல் கட்டம் இப்போ வந்து முதல் கட்டம் வந்து எந்த நாட்களில் நடைபெற உள்ளதுன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அதை பார்த்தோம் அப்படின்னா 2020 நவம்பர் மாதம் 23ஆம் தேதி முதல் முதல் கட்டத்திற்கான மையங்கள் செயல்பட துவங்குகிறது. அதே போன்று நவம்பர் மாதம் 23ஆம் தேதி முதல் 30/11/2020 வரை பார்த்தீங்க அப்படின்னா 10 மணி நேரம் செயல்பட உள்ளது மையம். அதே மாதிரி டிசம்பர் 2020 வந்து 40 மணி நேரமும், ஜனவரி 2021 வந்து 40 மணி நேரமும், அதே போன்று பிப்ரவரி 2021 வந்து 30 மணி நேரமும், ஆக மொத்தம் 120 மணி நேரம் முதல் கட்டத்துக்கான மையங்கள் செயல்பட உள்ளது. இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 2 மணி நேரம் வந்து செயல்பட இருக்கிறது. இந்த மையங்கள் அனைத்தும் அந்த பள்ளி வளாகத்திலேயே செயல்பட உள்ளது. ஒருவேளை தன்னார்வலர்கள் யாரும் பணிபுரிய முன்வரவில்லை என்றால் அங்கு பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களை தன்னார்வலர்களாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது நம்ம அனைவரும் தெரிஞ்சுக்கிறேன்னு. அதே போல் இறுதி மதிப்பீட்டு தேர்வு, இவங்களுக்கு வந்து இறுதி மதிப்பீட்டு தேர்வு எப்போ நடைபெறும் அப்படின்னா பிப்ரவரி 2020 மாத இறுதியில் வந்து ஒரு தேர்வும் நடத்துகிறாங்க. அந்த தேர்வில் வந்து இந்த கற்போர் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா தேர்ச்சி பெற வேண்டும்.
அதுக்கடுத்து படிவங்கள். படிவங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மையங்களில் பராமரிக்கப்பட வேண்டிய படிவங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது வந்து சர்வே ஃபார்மேட் 1. சர்வே ஃபார்மேட் 1ல் வந்து என்ன விவரங்கள் இருக்குது அப்படின்னா கற்போர் தகவல் சேகரித்தல் படிவம். இந்த படிக்காத எழுத்தறிவு இல்லாத நபர்களுடைய விவரங்கள் அடங்கிய படிவம். அவங்களுடைய விவரங்களை வந்து இந்த சர்வே ஃபார்மேட் 1ல் வந்து நம்ம வந்து என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா சேகரித்து வச்சுக்கிறேன்னு. அதுக்கடுத்து சர்வே ஃபார்மேட் 2. இந்த சர்வே ஃபார்மேட் 2ல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தன்னார்வலர் தகவல் சேகரித்தல் படிவம். இந்த தன்னார்வலர்களாக செயல்படக்கூடியவர்களுடைய தகவலை வந்து இந்த சர்வே ஃபார்மேட் 2ல் வந்து சேகரித்து வச்சுக்கிறேன்னு. மூணாவது பார்த்தோம் அப்படின்னா database of village ward volunteers learners. இந்த டேட்டாபேஸ் அந்த வார்டு வைஸு நம்ம என்ன பண்ணிக்கிறோன்னு அப்படின்னா இந்த தகவலை வந்து நம்ம வந்து இந்த படிவத்தில் வந்து சேகரித்து வச்சுக்கிறேன்னு. நாலாவது பார்த்தோம் அப்படின்னா மந்த்லி இன்ஃபர்மேஷன் சிஸ்டம். இந்த நாலாவது ஃபார்மேட் வந்து ரொம்ப முக்கியமானது. அதாவது மாதாந்திர படிவம். இந்த ஒவ்வொரு மாதமும் மையத்தில் செயல்படக்கூடிய செயல்பாடுகள் அனைத்தையும் இந்த மந்த்லி இன்ஃபர்மேஷன் சிஸ்டத்தில் வந்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா சேகரித்து வச்சுக்கிறேன்னு. இதில் வந்து என்ன அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் நடைபெறக்கூடிய ஸ்லீப் டெஸ்ட்டு, அதே மாதிரி அந்த மாணவ அவர்களுக்கு வழங்கக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே இந்த படிவத்தில் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம இந்த படிவத்தில் நோட் பண்ணிக்கலாம். அந்த படிவத்தை பற்றியான சில அந்த படிவத்தை வந்து இனி நம்ம பார்க்க போகிறோம்.